அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய திமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். இதுக்கு பின்னாடி உதயநிதி, சபரீசன் ஒரு பெரிய கூட்டமே வேலை பார்த்திருக்காங்க. குறிப்பா இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பத்தி துரைமுருகன் அவர்கள் பேசிய ஆடியோ ஒண்ணு திமுக மேலிடத்துக்கு போயிருக்கு. அது கட்சிக்குள்ள பெரிய ரகளையவே ஏற்படுத்தியிருக்கு. கூடவே அவரோட சொந்த தொகுதியான காட்பாடியிலேயே அவருக்கு எதிராக வேலை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய டீம் இருக்காங்க. இப்படி திமுகவிலிருந்து துரைமுருகன் அவர்கள் ஓரம் கட்டப்படுவதற்கும் இப்போ ஒரேடியா அவரை வந்து தள்ளி வைக்கிறதுக்குமான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல விரிவா பார்ப்போம்.
இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இன்னொரு வேண்டுகோள்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தொடர்ச்சியா சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய ஒரு நபர் நம்ம துரைமுருகன் அவர்கள். காட்பாடி, ராணிப்பேட்டை இந்த ரெண்டு தொகுதிகளில் தான் போட்டி போட்டிருக்காரு. இரண்டே இரண்டு முறை மட்டும்தான் தோல்வி. மற்ற அனைத்து தேர்தல்களிலுமே துரைமுருகன் அவர்களுக்கு வெற்றி தான். ஆனா இப்படி தொடர்ச்சியா வெற்றி பெற்று வந்த துரைமுருகன் அவர்களிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இரண்டு அமைச்சரவைகள் கொடுக்கப்படுது. நீர்வளத்துறை அமைச்சர் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர். அந்த கனிம வளத்துல இவங்க பண்ணாத ஊழல் கிடையாது அப்படின்ட்டு கடைசியில் அந்த கனிம வளத்துறையை இவர்கிட்ட இருந்து வாங்கி அமைச்சர் ரகுபதி அவர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. சரி, அப்ப வந்து இவர் கனிம வளத்துறையில ஊழல் பண்ணதுதான் காரணமா? அந்த மண் எடுக்கிறது, கல்குவாரி, கிரானைட்டு இதுலெல்லாம் ஒரு ஊழல் பண்ணதான் காரணமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் திமுக உள்ள எல்லா அமைச்சருமே ஊழல் பண்ணுவாங்க. இவரோட ஹெவியா ஓவர்டேக் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் இங்கு திமுகவினுடைய மேலிடத்தை பகைத்துக் கொள்கிறார்களோ, சின்னவரையும் மாப்பிள்ளை சாரையும் பகைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்றதுக்கு இன்றைக்கு திமுகவில் மூத்த அமைச்சர் நமக்கு ஒரு சாட்சியா வந்திருக்காரு. சரி, என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாரும் அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பின்னாடி போகணும். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு நடந்துச்சு. ஏவா வேலுலாம் ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டார் இல்லைங்களா? அந்த இடத்துல நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பேசும்பொழுது திமுக சில ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, என்னதான் வந்து அவங்க ரேங்க் எடுத்தாலும் அந்த கிளாஸை விட்டு போகவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி மறைமுகமா துரைமுருகனை வந்து என்னதான் பதவி வச்சுக்கிட்டாலும் அந்த இடத்த விட்டு நவுலவே மாட்டேங்கிறாரு, புதுசா வரக்கூடிய இளைஞர்களுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி ரஜினி அவர்கள் பேசிடுறாருங்க.
இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. இல்ல, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
இது அந்த சமயத்திலேயே கிட்டத்தட்ட பெரிய விமர்சனத்தை உண்டாக்கி துரைமுருகன் அவர்களே போய் கேட்டாங்க, இந்த மாதிரி ரஜினி உங்களை சொல்லியிருக்காருன்னு சொன்னதுக்கு ரஜினி மட்டும் சும்மாவா இருக்காரு, அவர் மட்டும் தான் சாகர வயசு நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நீங்க போனீங்கன்னா புதுசா வரக்கூடிய இளைஞர்களும் நடிப்பாங்கன்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டாருங்க.
மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கா சொல்றதுக்கு
ரஜினியின் மீது தன்னுடைய வன்மத்தை கக்கி விட்டார் துரைமுருகன் தான் நம்ம சொல்லணும். ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டாரு. ரஜினி அவர்கள் சொன்னது ஒரு நகைச்சுவையான தோணியில சொன்னாரு. ஆனால் இவர்கள் இருவருக்குமான சண்டை இது மாதிரி போயிட்டு இருக்கும் போதே அதுக்கப்புறமா கட்சியிலிருந்து கூப்பிட்டு சமாதானப்படுத்த சொல்லி பேசியிருப்பாங்களான்னு தெரியல. இவர்கள் இருவருக்கும் இடையே இது மாதிரி சண்டைகள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்லையே நம்ம சின்னவர் உள்ள என்ட்ரி ஆகுறாரு. உதயநிதி அவர்கள் திமுக மேடையில் ஏறி இளைஞர்களுக்கு முதியவர்கள் வாய்ப்பு கொடுங்க, ஏங்க இப்படி அடம் பிடிக்கிறீங்க, நாம தான் இளைஞர்களை அடுத்த கட்டத்துக்கு வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி கருத்து சொல்றாரு. இது வந்து எரியற தீயில எண்ணெயை ஊத்துன காட்சியா ஆயிடுச்சு.
திரு ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்ல சொல்லக்கூடாது, நான் சொன்னா நான் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சொல்றேன்னு நினைச்சுப்பீங்க. தொலைக்காட்சிகள்ல நீங்களே பார்த்திருப்பீங்க.
ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் பேசினதே உதயநிதி அவர்கள் சொல்லி தான் பேசியிருப்பாரோ, இவங்கெல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு தான் ரஜினியை இப்படி பேச வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் அந்த சமயத்தில் முன்வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அதுக்கு ஏத்த மாதிரியே துரைமுருகன் அவர்கள்ட்ட போயிட்டு உதயநிதி அவர்களே துணை முதலமைச்சர் ஆக்கலான்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்களே, உங்க கருத்து என்னன்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லலாம், அதை கட்சி மேலிட முடிவெடுக்கும்னு சொல்லலாம், இல்லை பொதுக்குழு முடிவெடுக்கும் செயற்குழு முடிவெடுக்கும்னு எப்பவும் சொல்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கேள்வியில என்கிட்ட கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்லைன்னு சொல்லி எஞ்சி போயிட்டாருங்க. அதுவும் கோவமா எஞ்சி போயிட்டாருங்க.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை இருந்துச்சு.
இந்த கேள்வி மட்டும் தான் தெரியும். அந்த கேள்வி பார்ப்போம்.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை இருந்துச்சு.
இந்த கேள்வி மட்டும் தான் தெரியும். அந்த கேள்வி பார்ப்போம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்பத்துல இருந்தே நம்ம சின்னவருக்கும் நம்ம பெரியவருக்கும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ சபரீசன் அவர்களும் உள்ள சேர்ந்து துரைமுருகன் அவர்களை நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம அப்படியே வெளியே ஓரமா வச்சிடலாம், அவரை வெளியே அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. இதற்கான அறிகுறிகள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட திமுகவினுடைய தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் துரைமுருகன் அவருடைய பெயர் இல்லை. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான மண்டல பொறுப்பாளர்கள் லிஸ்ட்லையும் துரைமுருகன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் யாரும் இல்லை. அப்படிங்கும் போதே துரைமுருகன் அவர்கள் ஓரம் கட்டப்படுறாருங்கிறது தெரியுது. இன்னும் துரைமுருகன் அவர்கள் கட்சியோட முக்கியமான நிகழ்வுகளில் பங்கேற்பது இல்லை அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கத்துல போய் இன்றைக்கு அவருடைய பொதுச் செயலாளர் பதவியும் அவர்கிட்ட இருந்து பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறதான் செய்தி. அவருக்கு அப்புறமா அந்த பொதுச் செயலாளர் பதவியில் வரப்போவது டி ஆர் பாலு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்டயே ரெண்டு பதவி இருந்துச்சு, பொருளாளர் பதவியும் அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அப்ப திமுகவினுடைய புதிய பொருளாளராக ஏவா வேலு அவர்களும் வரப்போறதாக செய்தி. ஆனா இவர் நீக்கப்படுவது உறுதிதான். ஆனா புதுசா அந்த பதவிக்கு யார் வருவாங்க அப்படிங்கிறது இன்னும் தலைமை வந்து முடிவு பண்ணல. எது எப்படியோ சின்னவருக்கு எதிராக செயல்பட்ட பெரியவரை வந்து கட்சி பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. இப்ப நம்ம பேசின பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த பிரச்சனைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாசத்திலிருந்து நடந்த பிரச்சனைகள் நம்ம பார்த்தோம். ரஜினி மற்றும் உதயநிதி அவர்கள்லாம் துரைமுருகன் அவர்களுக்கு எதிராக பேசிய சிக்கல். ஆனா இதுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே திமுகவினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் குடியாத்தம் குமரன் அவர்கள் துரைமுருகன் பண்ண கொடுமையெல்லாம் புட்டு புட்டு வச்சிருந்தாரு. அவரோட தொகுதியில அவர் என்ன பண்றாரு, அவரும் அவர் பையனும் சேர்ந்துக்கிட்டு கட்சியை எப்படி கெடுக்கிறாங்க. குறிப்பா பிடிஆர் ஒரு ஆடியோ போட்டிருந்தாரு இல்லைங்களா, முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பொய்யின்ட்டாருங்க. முப்பதாயிரம் கோடிலாம் இல்ல சார், அறுபதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. அதை பண்ணது ஃபுல்லா துரைமுருகன் மட்டும்தான். நீர்வளத்துறையில அவ்வளவு கொள்ளை அடிச்சிட்டு இருக்காருன்னு திமுகவினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளரே அந்த கட்சியினுடைய அமைச்சரை பத்தி சொல்றாருங்க.
ஆட்சி கெட்ட பேர் யாராலதான்? அண்ணன் துரைமுருகனாலதான் கெட்ட பேர். நான் என்ன சொல்றேன், அண்ணன் துரைமுருகனே, எவ்வளவு கொள்ளை அடிக்கீங்களோ கொள்ளையடிங்க, நாலு கட்சிக்கார கொடுண்ணா, நான் நீ மட்டும் திருடி சாப்பிட்டேனா கொள்ளையடிக்கிறீங்க, முப்பதாயிரம் கோடி பொய்யா எவனோ ஒருத்த போன்ல பேசி பண்ணான். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன்.
சரி, அப்ப இந்த மாதிரி ஊழல் பண்ணதுக்காக தான் நீங்க கட்சி விட்டு நீக்கிருப்பாங்கன்னு நினைக்கலாம். அதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க. அந்த சமயத்துல எல்லாருமே இந்த அறுபதாயிரம் கோடியை கவனிச்சிருப்பீங்க. ஆனா அது சிக்கல் கிடையாது. அதுக்கப்புறமா இன்னொன்னு சொன்னார் பாருங்க. இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய, அன்றைக்கு வெறும் எம்எல்ஏவாக மட்டுமே இருந்த உதயநிதி அவர்கள் குறித்து தாறுமாறா பல விஷயங்களை துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்கிறாரு.
அண்ணன் உதயா அவர்களே, உங்களை குறித்தெல்லாம் எவ்வளவு கேவலமா பேசியிருக்கா பேசிட்டு இருக்கா அப்படி தெரியுமா கதிரானந்த்? இப்போ ஒரு உண்மை சொல்றேன், அண்ணன் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, உங்களுடைய வீடியோ, நீங்க பேசின போன் உரையாடல், அதை நான் வெளியிட்டேன்னு வச்சுங்க, பத்தாவது நிமிஷம் உங்களுக்கு மந்திரி பதவி போயிடும்.
இப்ப உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வரலாம், ஏங்க அவர் அப்படிலாம் திமுக மேடைகளை பேசுற மாதிரி தெரியலையே, ரொம்ப மரியாதையா ஸ்டாலின் அவர்களை வந்து தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டாரே நீங்க நினைக்கலாம். ஆனா அதே ஸ்டாலின் அவர்களை பார்த்து மண் மூட்டை அப்படின்னு சொன்ன தலைவரும் இவர் தான். இதை நான் சொல்லலைங்க, ஏற்கனவே திமுகவில் எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்களுடைய மகன் சூர்யா சிவா அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் இதை மட்டும் சொல்லல, ஏற்கனவே கலைஞருக்கு அப்புறம் இத்தனை நாள் ஒரு மண்ணு மூட்டை நான் சுமந்தேன், இதுக்கப்புறம் நான் உதயநிதியை வேற சுமக்கணுமா அப்படின்னு உதயநிதி அமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பேச்சு எடுபடும் போது அந்த டாக் வந்திருக்கு. ஏன்னா துணை முதலமைச்சர் ஆக போறது நம்ம தான் அப்படின்னு கூட துரைமுருகன் நினைச்சிட்டு இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா கட்சியினுடைய மூத்த தலைவர், ஸ்டாலினுக்கும் முன்னோடி சொல்ல போனா, ஸ்டாலினுக்கு அப்புறம் கூட இல்லை, இவருக்கு எண்பத்தாறு வயது ஆகுது, ஸ்டாலினை விட மூத்த தலைவர் கட்சியில உழைச்சிருக்காரு அப்படிங்கும்போது நமக்கு துணை முதல்வர் பதவி கிடைக்கலாமே அப்படின்னு கூட அவர்கள் நினைச்சிருக்கலாம். ஆனா அதுல உதயநிதி அவர்கள் உள்ள வந்து அவரு டெபுட்டி சிஎம் ஆயிட்டாரு, இவரை வந்து இப்போ டிஸ்போஸ் பண்ண போறாங்க. சரி, இப்ப மற்ற அமைச்சர்கள் எல்லாம் இது மாதிரி ஓரம் கட்டுறாங்க அப்படின்னா அவருக்குன்னு சொல்லி சில ஆதரவாளர்கள் இருப்பாங்களே, அப்ப அவங்களை சேர்ந்து லாபி பண்ணி திமுகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை உருவாக்க மாட்டாங்களா, கட்சி தலைமைக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை உருவாக்க மாட்டாங்களா நீங்க கேட்டீங்கன்னா, இவரோட சொந்த தொகுதியிலேயே இவர் ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காட்பாடி தொகுதியில போட்டியிடுறாரு. இவர் எந்த அளவுக்கு பெரிய அரசியல் தலைவர், திமுகவினுடைய முன்னோடி இப்படிலாம் இருக்காரு இல்லைங்களா, அவர் ஜஸ்ட் மிஸ்ல ஜெயிச்சாருங்க. வாக்கு எண்ணிக்கை தொடங்கின நேரத்துல இருந்து முழுக்க பின்னடைவுல தான் இருந்துட்டு இருந்தாரு. கடைசியில எப்படியோ எழுநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல இருக்கிற காட்பாடி தொகுதியில வெறும் எழுநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் நம்ம துரைமுருகன் அவர்கள்.
காட்பாடி தொகுதியில் திமுக வேட்பாளர் துரைமுருகன் எழுநூற்று ஐம்பத்து எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது அவரே மேடைகள்ல வலியோட பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு எதிராகவே திமுக காரனே ஓட்டு போட்டிருக்கேன், அப்புறம் நான் எப்படி ஜெயிப்பேன் அப்படிங்கிற தோணியில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஆளுங்களே ஈடிக்கு போட்டு கொடுக்குறீங்கப்பா, அப்புறம் எப்படிப்பா நம்மளுடைய கட்சி முன்னேறும், அப்புறம் எப்படிப்பா நம்மளாம் நிம்மதியா இருக்கிறதுங்கிற மாதிரி அவரோட பல உள்ள குமுறல்களை அங்கங்க ஒரு புலம்பியிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். இப்படியெல்லாம் பேசக்கூடிய துரைமுருகன் அவர்களை அப்படி இப்படின்னு இத்தனை ஆண்டு காலம் சமாளிச்சு பார்த்தாங்க.
இதுக்கு மேல சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி கட்சி மேலிடமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்களாவே ஒரு விலகல் கடிதம் கொடுத்துருங்க, நாங்க வந்து உங்க கட்சியில இருந்து நீக்கிடுறோம், பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிடுறோம். மேபி எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்களுக்கு வழிவிடும் வகையில், அடுத்த தலைமுறையினருக்கு வழிவிடும் வகையில் நான் வந்து விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு கூட துரைமுருகன் அவர்களிடமிருந்து விரைவில் ஒரு விலகல் கடிதம் வரலாம். இந்த செய்தியை பத்தின தகவல்கள் இதுதான். ஆனா இதை பத்தி நம்ம பேசும்போது நமக்கு சில கேள்விகள் வருது எப்பவும் போல. இப்போ உதயநிதி அவர்களை எதிர்த்து பேசிவிட்டார், இல்லை இளைஞர்களுக்கு வழிவிடாமல் அந்த இடத்தை அடைத்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக நீங்க இவரை கட்சி பதவியிலிருந்து தூக்குறீங்க அப்படின்னா, அப்ப இத்தனை நாளா ஸ்டாலின் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, உதயநிதி என்ன பண்ணிட்டு இருக்காருன்ற கேள்வி நமக்கு வருமா வராதா? துரைமுருகன் அவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிடவில்லை என்றால் ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு இளைஞருக்குமே வழிவிடவில்லையே. அடுத்த கட்டமா திமுக தலைமை பதவி ஏற்பதற்கு ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி அவர்கள் தான் வரணுமா அப்படிங்கிற கேள்வி. அந்த கேள்வியை கேட்டு கேட்டு கேள்வி கேட்கக்கூடிய எதிர்த்தரப்பினரே ஓஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இவர்கள் தரப்புல இருந்து பதிலே வரல. ஏங்க எப்படிங்க உதயநிதி அவர்களை திமுகவினுடைய அடுத்த கட்ட தலைவராக நீங்க கொண்டு வரீங்களே, இது சமூக நீதிக்குள் அடங்குமா? இது மன்னராட்சி இல்லையா? இது வந்து ஜனநாயக முறைப்படி சரிதானான்னு எக்கச்சக்கமான கேள்வி அதிமுகவும் சரி எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் சரி கேட்டு முடிச்சு டயர்ட் ஆயிட்டாங்க. இப்பெல்லாம் கேட்கறதே இல்லை யாருமே. நீங்க வேணா பாருங்களேன், எந்த எதிர்கட்சிக்காரங்களுமே வாரிசு அரசியல் அப்படிங்கிற வார்த்தையே வாயிலிருந்து விட மாட்டாங்க. ஏன் முடியல, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கேட்டு பார்த்து டயர்டாகி விட்டுட்டாங்க. எத்தனை விமர்சனங்கள் வந்ததுக்கு பின்னாடியும் எல்லா போஸ்டர்லையும் ஸ்டாலினோட அவர்களுடைய படம், அதுக்கப்புறமா உதயநிதி, அப்புறம் தான் மற்ற எல்லாருமே. அமைச்சரவை லிஸ்ட்ல பார்க்கும்போது ஸ்டாலினுக்கு அப்புறம் துரைமுருகன், அதுக்கப்புறம் உதயநிதி தான் இருக்காரு. இந்த அளவுக்கு நீங்க கொண்டு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா சார்? இந்த இடத்துல நாம துரைமுருகன் அவர்களுடைய சார்பாகவும் சில கேள்விகளை கேட்டாகணும். அவருடைய பையன் கதிரானந்த் அவர்களை அவர் வந்து முன்னிறுத்துவதற்கு, அவருக்கே வாய்ப்பு கொடுப்பதற்கு தான் குடியாத்தம் குமரன் வந்து எதிர்த்து வீடியோ போட்டு அவரை வந்து அம்பலப்படுத்தினார். அப்போ துரைமுருகன் அவர்கள் கதிரானந்தை கொண்டு வர்றது தவறுனா ஸ்டாலின் அவர்கள் உதயநிதியை கொண்டு வர்றது தவறு தானே? நீங்க மட்டும் எப்படி வாரிசு அரசியல் பண்ணலாம்? நான் கடந்த வீடியோக்குள்ளேயே பேசிட்டே இருக்கேன், தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. திமுகவில் நீங்கள் தலைமை வாரிசு அரசியல் செய்தீர்கள் என்றால் ஸ்டாலின் அவர்களுக்கு கீழ் உள்ள அனைத்து அமைச்சர்களும் எம்பிக்களும் வாரிசு அரசியல் செய்வார்கள். அதுதானங்க உலக வழக்கம். நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் கீழே உள்ளவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கதிரானந்த் அவர்களை கொண்டு வருவது தவறுனா உதயநிதி நீங்க கொண்டு வர்றது தவறு. இப்ப அடுத்து நீங்க இன்பநிதியை கலைஞர் டிவியில பொறுப்பு கொடுத்துருக்கிறதும் தவறு தானே. எல்லாமே நீங்க வரிசையா ஒரு லீனேஜா வர்றீங்க பாருங்க. அது மாதிரி இதுவே ஒரு தவறான செயல். என்னதான் துரைமுருகன் வந்து அறுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருந்தாலும் கதிரானந்த வந்து எம்பியா நிப்பாட்டி அவருடைய ஆதிக்கத்தை கட்சியில் செலுத்த முயற்சித்திருந்தாலும் திமுக நீங்களாம் அந்த கேள்வி கேட்கிற தகுதி கிடையாது. திமுக தலைமைக்கு துரைமுருகனை கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு? நீங்க வாரிசு அரசியல் பண்றீங்கன்னா நீங்களும் பண்றீங்க, கொள்ளையடிக்கிறீங்கன்னா நீங்களும் கொள்ளையடிக்கிறீங்க. நீங்க பண்ணாத ஏதாவது ஒரு துரைமுருகன் பண்ணிட்டாருன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? எது எப்படி இருந்தாலும் திமுகங்கிறது ஒரு பப்ளிக் பார்ட்டி கிடையாது. அது ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தினுடைய தனிப்பட்ட சொத்து மாதிரியான ஒரு நிறுவனம். அதனால அங்க நம்ம போய் கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏதாவது நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கட்சிக்காரங்க நாலு பேர் வருவாங்க, ஏங்க எங்களுக்கே பிரச்சனை இல்லை, நீங்க அதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்க வந்துருவாங்க. ஏன்னா அறுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொன்ன இதே குடியாத்தம் குமரனே எங்க அண்ணன் உதயநிதி தான் அடுத்த முதலமைச்சரா வரணும்னு சொல்லி பேசுறாரு. கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்கார ஸ்டாலின்னு பேசுறாரு. அப்ப கழக உடன்பிறப்புகளே இப்படி இருக்கும்போது நாம என்னங்க பண்ண முடியும்? நன்றி.
முதல் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொதுவாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவர் தளபதி. அதே மாதிரிதான் நாளைய தமிழக முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நீங்க என்ன செருப்பால் அடிச்சாலும் பாருங்க, என் தலைவன் தளபதி. இது யாரு? எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நான் போக மாட்டேன்.